வணக்கம் அன்பு சொந்தங்களே, நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது சேலம் மாவட்டம் மேச்சேரி அருகே உள்ள வெள்ளாறு கோயில் பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இங்கே வந்து சிவன் பெருமானா மல்லிகார்ஜுன சுவாமியும் அம்பாளா நம்ம தாயார் மரகதவல்லி அம்பாளும் இந்த கோயிலில் இருக்காங்க. இந்த கோயிலோட சிறப்பு என்னென்னா, ஆயிரத்தி ஐநூறு வருட பழமையான கோயில் இந்த கோயில். இதில் என்ன விசேஷம்னா, சுந்தரர் பாடிய தேவார பாடல்கள் இந்த கோயில் தேவாரம் வைப்பு ஸ்தலமாகவும் கருதப்படுகிறது. இதோட முக்கிய விசேஷங்கள் என்னென்னா, மகா சிவராத்திரி, பிரதோஷம், மற்ற கார்த்திகை தீபம், இன்னும் நிறைய விசேஷ நாட்களெல்லாம் இங்கே மக்கள் சிறப்பாக தரிசனம் செய்ய வருவாங்க. அதுக்கப்புறம் இதோட முக்கிய விசேஷம் என்னென்னா, சிவராத்திரியை மிக பிரம்மாண்டமாகவும் பிரதோஷத்தை நல்ல விசேஷமாகவும் இந்த கோயிலில் நல்ல பூஜை செய்கிறாங்க. இந்த கோயிலோட சிறப்பு என்னென்னா, வெள்ளாறு அருகே அமைந்துள்ள இந்த கோயிலில் கிடைத்த கல்வெட்டுகளின் அடிப்படையில் சுமார் ஆயிரத்தி இரநூறு ஆண்டு பழமையானதாகவும் கருதப்படுகிறது. தனி அம்சம் என்னவென்றால், மா, பலா, இலுப்பை போன்ற பல்வேறு மலங் மரங்களில் இருந்து பழங்களை தரும் ஒரே மரம் இருப்பதாகவும் கருதப்படுகிறது. புராண கதைப்படி அர்ஜுனன் சிவபெருமான் தன்னை வழிபட தண்ணீர் வேண்டி பிரார்த்தனை செய்தபோது சிவபெருமான் ஒரு அம்பை எய்ததால் வெள்ளாறு என்ற இடத்திலிருந்து ஒரு நதி பாய்ந்ததாகவும் சொல்லப்படுகிறது. நிறைய புராண கதைகளை கொண்ட கோயிலாகவும் கருதப்படுகிறது. இங்கு வழிபட்ட பக்தர்கள் அனைவருக்கும் நல்ல எண்ணங்களையும் நல்ல மன ஓட்டத்தையும் மன அமைதியும் தரக்கூடிய கோயிலாகவும் இந்த கோயில் அமைந்திருக்கிறது. அனைவரும் இந்த கோயிலுக்கு ஒரு முறையாவது தரிசனம் செய்து இந்த கோயிலில் உள்ள சிறப்புகளை அறிந்து தெய்வத்தை வழிபட்டு மரகதவல்லி அம்மாளை தரிசனம் செய்து மல்லிகார்ஜுன சுவாமியை தரிசனம் செய்து மற்ற அனைத்து தெய்வங்களையும் தரிசனம் செய்து உங்கள் வாழ்விலும் நலம் பெற நான் இறைவனை நானும் வேண்டி பிரார்த்தனை செய்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஆன்மீக தகவல்கள் நாங்கள் அடுத்த வீடியோவிலையும் உங்களுக்கு பகிர்கிறோம். நன்றி, வணக்கம்.